வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோ அரகரா. தோரணமலை முருகனுக்கு அரகரோ அரகரா. தென்பொதிகை மணம் கமழும் நமது தோரணமலை முருகப்பெருமானுடைய ஆலயத்திலே பௌர்ணமி கிரிவலத்தின் பிரமிப்பை கண்டு தோரணமலையாருக்கு ஒரு அருமையான பாடல். தோரணமலையிலே கூட்டம் கொமஞ்சி கிடக்குது, தோரணமலையிலே கூட்டம் கொமஞ்சி கிடக்குது. கிரிவலம் கண்டு எங்களுக்கு நெஞ்சம் உருகுது, பௌர்ணமி கிரிவலம் கண்டு எங்களுக்கு நெஞ்சம் உருகுது. அழகின் அரசனின் மலையின் அழகினை பாரு, சுனைகள் நிரம்பிய அதிசய கோவில். அழகின் அரசனின் மலையின் அழகினை பாரு, சுனைகள் நிரம்பிய அதிசய கோவில். தேரையர் சித்தர் பூஜித்த ஆலயம் இதுவாம், தேரையர் சித்தர் பூஜித்த ஆலயம் இதுவாம். நாடி வரும் பக்தருக்கு நன்மைகள் பலவாம். தோரணமலையிலே கூட்டம் கொமஞ்சி கிடக்குது, தோரணமலையிலே கூட்டம் கொமஞ்சி கிடக்குது. கிரிவலம் கண்டு எங்களுக்கு நெஞ்சம் உருகுது, பௌர்ணமி கிரிவலம் கண்டு எங்களுக்கு நெஞ்சம் உருகுது. ஆண்டுக்கு ஆண்டு கூட்டம் பெருகுது, அகில உலகமோ மிரண்டு பார்க்குது. ஆண்டுக்கு ஆண்டு கூட்டம் பெருகுது, அகில உலகமோ மிரண்டு பார்க்குது. தோரணமலை அரசனுக்கு பாட்டு பாட்டு, தோரணமலை அரசனுக்கு பாட்டு பாட்டு. கூடி வரும் பக்தர் மகிழும் அதனை கேட்டு. தோரணமலையிலே கூட்டம் கொமஞ்சி கிடக்குது, தோரணமலையிலே கூட்டம் கொமஞ்சி கிடக்குது. கிரிவலம் கண்டு எங்களுக்கு நெஞ்சம் உருகுது, பௌர்ணமி கிரிவலம் கண்டு எங்களுக்கு நெஞ்சம் உருகுது. பார்ப்புகழும் வேலவன் சன்னதி பாரு, பரவசமங்கே தோன்றிடும் பாரு. பார்ப்புகழும் வேலவன் சன்னதி பாரு, பரவசமங்கே தோன்றிடும் பாரு. தென்பொதிகை மணம் கமழும் பசுமை சோலையாம், தென்பொதிகை மணம் கமழும் பசுமை சோலையாம். லட்சுமி சுனை தீர்த்தம் பருக நோய் நொடி விலகும், லட்சுமி சுனை தீர்த்தம் பருக நோய் நொடி விலகும். தோரணமலையிலே கூட்டம் கொமஞ்சி கிடக்குது, தோரணமலையிலே கூட்டம் கொமஞ்சி கிடக்குது. கிரிவலம் கண்டு எங்களுக்கு நெஞ்சம் உருகுது. பௌர்ணமி கிரிவலம் கண்டு எங்களுக்கு நெஞ்சம் உருகுது. சித்தர்கள் மகிழும் அந்த பௌர்ணமி நாளில், சித்தர்கள் மகிழும் அந்த பௌர்ணமி நாளில் தோரணமலையை சுற்றிலும் பக்தர்கள் அழகினை பாரு. சித்தர்கள் மகிழும் அந்த பௌர்ணமி நாளில் தோரணமலையை சுற்றிலும் பக்தர்கள் அழகினை பாரு. பாலபிஷேக பிரியனுக்கு வேண்டுதல் பலவாம், பாலபிஷேக பிரியனுக்கு வேண்டுதல் பலவாம். அந்த பாலமுருகன் அருளாலே வெற்றிகள் பலவாம். அந்த பாலமுருகன் அருளாலே வெற்றிகள் பலவாம். தோரணமலையிலே கூட்டம் கொமஞ்சி கிடக்குது. தோரணமலையிலே கூட்டம் கொமஞ்சி கிடக்குது. கிரிவலம் கண்டு எங்களுக்கு நெஞ்சம் உருகுது. பௌர்ணமி கிரிவலம் கண்டு எங்களுக்கு நெஞ்சம் உருகுது. வெற்றிவேல் முருகனுக்கு அரகர ஓரரா.
வீரவேல் வருகிறது, வெற்றியை தருகிறது. வீரவேல் வருகிறது, வெற்றியை தருகிறது. தோரணமலை முருகன் வேல் வினையெல்லாம் களைகிறது, வேண்டியதை தருகிறது. வீரவேல் வருகிறது, வெற்றியை தருகிறது. வீரவேல் வருகிறது, வெற்றியை தருகிறது. தோரணமலை முருகன் வேல் வினையெல்லாம் களைகிறது, வேண்டியதை தருகிறது. வெற்றிவேல் வீரவேல் வெற்றிவேல் வீரவேல். சக்கரவேல் வருகிறது, சம்ஹாரம் செய்கிறது. சரவண பவ என்று சொல்பவரை காக்கிறது. சக்கரவேல் வருகிறது, சம்ஹாரம் செய்கிறது. சரவண பவ என்று சொல்பவரை காக்கிறது. சக்திவேல் வருகிறது, சங்கடங்கள் தீர்க்கிறது. சண்முகனார் கைவேலோ சமர் புரிந்து காக்கிறது. சண்முகனார் கைவேலோ சமர் புரிந்து காக்கிறது. வீரவேல் வருகிறது, வெற்றியை தருகிறது. வீரவேல் வருகிறது, வெற்றியை தருகிறது. தோரணமலை முருகன் வேல் வினையெல்லாம் களைகிறது, வேண்டியதை தருகிறது. வெற்றிவேல் வீரவேல் வெற்றிவேல் வீரவேல். தண்டாயுதபாணியிடம் உத்தண்டவேல் இருக்கிறது. தண்டம் என்ற பெயர் தாங்கி தயவுடனே காக்கிறது. தண்டாயுதபாணியிடம் உத்தண்டவேல் இருக்கிறது. தண்டம் என்ற பெயர் தாங்கி தயவுடனே காக்கிறது. தமிழ் முருகன் தவழ்வதற்கு தாமரை தான் பூக்கிறது. தாமரை மொட்டுகளும் வேல் போலே இருக்கிறது. தாமரை மொட்டுகளும் வேல் போலே இருக்கிறது. வீரவேல் வருகிறது, வெற்றியை தருகிறது. வீரவேல் வருகிறது, வெற்றியை தருகிறது. தோரணமலை முருகன் வேல் வினையெல்லாம் களைகிறது, வேண்டியதை தருகிறது. வெற்றிவேல் வீரவேல் வெற்றிவேல் வீரவேல். முத்துவேல் வருகிறது, முன்னேற்றம் தருகிறது. முக்காலம் துணையாக முருகன் வேல் வருகிறது. முத்துவேல் வருகிறது, முன்னேற்றம் தருகிறது. முக்காலம் துணையாக முருகன் வேல் வருகிறது. மக்களின் கவசமென மந்திரவேல் இருக்கிறது. மனதினிலே தோன்றும் வேல் என்றென்றும் காக்கிறது. மனதினிலே தோன்றும் வேல் என்றென்றும் காக்கிறது. வீரவேல் வருகிறது, வெற்றியை தருகிறது. வீரவேல் வருகிறது, வெற்றியை தருகிறது. தோரணமலை முருகன் வேல் வினையெல்லாம் களைகிறது, வேண்டியதை தருகிறது. வெற்றிவேல் வீரவேல் வெற்றிவேல் வீரவேல். தங்கவேல் வருகிறது, அங்கமெல்லாம் காக்கிறது. தணிகை மலை வஜ்ரவேல் ஞானத்தை தருகிறது. தங்கவேல் வருகிறது, அங்கமெல்லாம் காக்கிறது. தணிகை மலை வஜ்ரவேல் ஞானத்தை தருகிறது. சத்தியமும் வேலாகி சபைதனிலே வெல்கிறது. சரித்திரத்தின் வெற்றியெல்லாம் வேலோடு வாழ்கிறது. சரித்திரத்தின் வெற்றியெல்லாம் வேலோடு வாழ்கிறது. வீரவேல் வருகிறது, வெற்றியை தருகிறது. வீரவேல் வருகிறது, வெற்றியை தருகிறது. தோரணமலை முருகன் வேல் வினையெல்லாம் களைகிறது, வேண்டியதை தருகிறது.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. தமிழகத்தில் எங்கும் இல்லாத பக்தர்கள் கிரிவல காட்சி. இடம் தென்காசி மாவட்டம் தென் பொதிகை மலை தென்றல் வீசும் குற்றால சாரல் மழை வீசும் தோரணமலை முருகன் கோவில். தென்காசி கடையம் செல்லும் பாதையில் உள்ளது தோரணமலை முருகன் கோவில். அகஸ்தியர் தேரையர் சித்தர்கள் வழிபட்ட திருத்தலமாகும். இந்த திருக்கோவிலில் 4 தலைமுறைக்கு முன்பு தென்காசி மாவட்டம் முத்துமாலைபுரம் என்ற ஊரில் உள்ள பெருமாள் என்ற முதியவர் கனவில் தோன்றி, முருகபெருமான் நான் மூலிகை நிறைந்த அகஸ்தியர் தேரையர் சித்தர்களால் வழிபட்டு இப்பொழுது தோரணமலை உச்சியில் உள்ள வற்றாத சுனையில் இருக்கிறேன். என்னை எடுத்து வழிபட்டு பக்தர்கள் என்னை தேடி வரும் பக்தர்களுக்கு தீராத நோய் தீர்க்கும் முருகனாக அருள் பாலிக்கிறேன் என்று சொல்லி மறைந்தார். உடனே பெருமாள் ஐயா மறுநாள் பௌர்ணமி அன்று தோரணமலையில் சுனையில் உள்ள முருகனை எடுத்து குகை வீடு ஒன்று மலையில் தோன்றியது. அந்த குகைக்குள் குமரனை வழிபடத் தொடங்கினார். அதன்பின் இங்கு வரும் பக்தர்களுக்கு தீராத நோய் மற்றும் தீர்த்து வைக்கும் முருகன் பக்தர்கள் வேண்டுதலுக்கேற்ப அனைத்து வேண்டுதலையும் நிறைவேற்றும் வேலனாக அருள்பாலிக்கின்றார். மேலும் இந்த மலையில் மாதம் மாதம் பௌர்ணமி கிரிவலம் நடைபெற்று வருகின்றது. இந்த ஆண்டு குரோதி வருடம் சித்திரை 23/4/2024 சித்திரா பௌர்ணமி கிரிவலம் மிகவும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து மலை மேல் முருகனை வணங்கி கிரிவலம் வந்த காட்சி இது.